ಮಸ್ತುಲು ಏಕಾಂಡ್ ಮನ್ನ ದ ಬಿಸಲೆಗ್ ಪ್ಯಾಚ್ ವರ್ಕ್ ಮಲ್ತೆರ್ ಅಂದೆ ಅವ್ ಎಂಚ ಆತುಂಡು ಪಂದ್ ಅಲ್ಲೆ ಮೂಲು ಮಸ್ತ್ ಮಲ್ಲ ಒಂಜಿ ಪೋಲಿ ಇತ್ತ್ಂಡ್ತೆ ಅವ್ ಹಾಯ್ ಗುಡ್ ಮಾರ್ನಿಂಗ್ ಮಾತ್ರಿಕ್ಲ ಇನಿ ಈ ಕಾಂಡ ಶುರು ಮಲ್ತಂದುರ್ಲೆ ಅಂಚನೆ ಎನ್ನ ಚಾನೆಲ್ ನಿಗಲು ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ತಿಕ್ಕುಂಡಿಂದಾಂಡ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಲ್ತೆರ್ ಡ್ಯಾ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ೈಬ್ಲ ಇಚ್ಚಿನ ಒಂಜಿ ಲೈಕ್ ಲೈಕ್ಲ ಮಲ್ಪಲಿ ಕಮೆಂಟ್ ಮಲ್ಪಲಿ ಶೇರ್ ಮಾಡ್ಪೇ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ಪೇ ಬಂದು ಇನ್ನ ಬ್ಲಾಗ್ ಶೂರು ಮಲ್ತಂದು ಇನಿ ಇಪ್ಪಂಡ ಹೊರತಾಗ ಕೆಲಸ ಆಂಡ್ ಕಾಂಡೆದ ಚಾ ತಿಂಡಿ ಪೂರ ಅಂಚನೆ ಅಂಚನೇ ಏನು ಕೈಪ್ಲಾ ಮಲ್ತಾಂಡು ಒಂದು ಪತ್ಪೆ ಕೈಪ್ ಮತ್ತೆ ಹಬ್ಬದ ಲಿಂಬಾಡ್ದು ಅಂಚೆ ಹಬ್ಬದನೇ ಪತ್ಪೆದ ಕೈಪುಲ ರೆಡಿ ಆಂಡ ಇತ್ತೆ ಒಂದು ತಾರಾಯಿ ಉಂಡು ಏನು ಫಿರೀದಿದ್ದೀನ ಆ ತಾರಾಯಿನ್ ಏನು ಇನಿ ಪಾಯಸ ಪಂದ್ ಉಲ್ಲೆ ಮಾರ್ಕುಲ್ಲ ಶರ್ ಮಾಡಬೇಕು ಒಂಜಿ ಬಕ್ಕಂಜನ್ ಮಣ್ಣದ ಬಿಸಲೆ ಉಡೇದಿತ್ತು ಆ ಕುಡೊಂಜಿ ಕುಡಿಸ್ ಉಡೆದಿನ ಬಿಸಲೆಗ್ ಇಂಚ ಪ್ಯಾಚ್ ಪಾಡ್ನು ಬಂದೆ ನಮ್ಮ ಮಾಮಿ ಬಂದ್ಪೇರಿನಿ ಕಲೈಕ್ ತೂರ್ಕ ನಮ್ಮ ವಿಡಿಯೊ ಕಂಟಿನ್ಯೂ ತುಲೆ ಒಂದು ಮಣ್ಣದ ಬಿಸಲೆ ಉಡೇದು ಉಡೇತಿನಕ್ ಪ್ಯಾಚ್ ಪಾಡ್ನು ತೇಪೆ ಪಾಡ್ನು ಬಂದಪೇರಿ ಗಿಟ್ಟ ಪಾಡ್ನೂ ಬಂದಪೇರಿ ಅಂಥ ಸುಮಾರು ಭಾಷೆಂಡೈಕ್ ಅವನ್ ಇಂಚ ಪಾಡ್ನೂ ನಮ ಉಂದು ಫುಲ್ ಉಡೇದ್ ಜಾತೆ ಯೂಸ್ ಮಲ್ಪೊಲಿ அதுக்கசிரா நேக்கு மண்ணுத பஜனே உடனே பிண்தே அவங்க படி மல் ஆய் சார்க்க தந்தினா பிடி பண்ட ஆவ மண்ணே பஜன மல்தினானே பீசேனா மல்பு வந்து கப்பா ரொட்டி ஓடி படி மல்தினா தங்க விடி மல்ப நெனப்பாய்ச்சி ஆயிட்ட படினு குதிரும் ஒன்று சாரி தினா நான் மாமியெஞ்ச அப்புறம் மல்போறும் தூளை ஐக்கொஞ்ச காய் பீஜ உண்டை கொரண்ட் பண்ணப்ப சூனை பாட்ருக்கு உண்டு మాత్రం పార్డ్నొంచూ జాగితే కైట్ పొక్క పురా బర్పణ సున్నె నమ్మన కైకి తాగండా ఇంచ సున్నె బరు ముందొంత అంటద లెక్క హుండు ఇచ్చే మణదా మస్త్ పిరియాతి పిరియోద కాలు నమ్మంచూరు ఇంచిన ఐటీ పూర మెడ్డ మామి పండేరు బిసలే బొంచూరు गिटपाडव्या पंधरे सेवे पाडवेंद अद पण उतरले अंच वीड मलपे बीते गेला हेल्प हेल्पंद गोत जिनच केलं पाडव पुला बुणपुर पाड हापण आय सुद्दे कोडंजी बीज कई की तागण दंड सै छ चूल हाक కొంచెం హోల్ పాడ నిన్న తొందరలేరు అండ్ తాగవేరు కైతే జర్ నాకు కైకి దాదాపు ఉంది అందుకే నీకు దాల్పు చూడేరు హోల్పోతుండైతే ఆడేకి గమ్ముద ఇంచా ఒక గమ్దాలు ఎక్కాపుడు కట్టే చూ నడు గీటు పోయి తొందరలేరు అల్ప చూరు నీరు లీక్ అంది ఏన కైపు చూరు గ్యాస్కి బూరొంది ఐక అది ఇంచ தூளை கொஞ்சம் திப்பிடு தெளிப்பா தம்பி தீப்பு வைத்தினா தெளி பூணது அவன் பசி கொஞ்சம் காட்டன் குண்டா அடுக்கு அவன் தெளிட்டு முருக்க இன்ச்சது பாட்னி ஆயிட்டா மித்த ஆய்த்த மித்த தெரியது ஒன்றும் இல்லை நான் தெரியல ஆரே மல்தித்தேன் மண்ணு துரிய உணந்து தெரியோதெல்லாம் போடு பண் அஞ்சு ஆய்த்து திப்பி தோட உ பரோற பாடியர் ஐத்துவார பூணுவாரே பந்து பாண்ட பாடிய ஆயிட்டா மித்த கூட அந்த பாடிய சரி பொத்த நம்ம டூடோடு ஒத்துது சப்பணுத்தூளி பாட உந்தேனா சூரு சர்த்தி வர திக்குள் கைப்பல் பூடுகி அதுக்கு கரிபூர பத்துணை அது லாய்க்கு மஸ்தட்டி பர்ப்பண்ட் பண்ணி மாமி கேஸி தாலஜி அண்ட திக்கெல்ட் சரு தீவோடு கரிபுர பத்து அதுக மஸ்தட்டி ஆப்பண்டு வந்து பண்டேர் தெளிப்பாடத்து தீபர் கேர் நம்ம நீர் பாடு தூக்க நீர் பாடு தூக்க நீர் ஒண்டா இச்சு சுமார கொடுத்த தூக்க எந்த நீர் எல்லாம் லீக் ஆக நம்ம ನೀರು ಸುಮಾರು ದಿನ ಹೊಡೆದ್ ಬಕ್ಕಿ ಮೀನ್ಲಾಗೆ ತೀ ಕಲ್ಲೂರ್ ಮೀನ್ ಮಸ್ತ್ ದಿನ ಆದಿತ್ತ ಮೀನ್ಗೆ ತಂದು ಅಂಚ ಮೀನ್ಗೆ ತೊಂಡ ಮೀನ್ ಸುಮಾರು ಕೊಡ್ತಿರ್ ಮಾತ್ರ ಕಿನ್ಯ ಕಲ್ಲೂರು ನಮ್ಮ ಮಾಮಿ ಬಂಡೆರ್ ಒಂದು ರಸಕ್ಕೆ ಎಡ್ಡೆ ಹಾಪುಚಿ ರಸ ಮಲ್ಕೊಂಡು ಬಿಡ್ಚಿ ಫ್ರೈ ಮಲ್ಕುಗ ಬಂದು ಅಂಚ மசாலா பாரிடி மாதம் முஞ்சித பிடி மஞ்சள் படி உப்பு புளி நீர் பிளினீர் பிச்சின மீன் ஜாஸ்தி மசாலாதி சந்தித்து பாட் மிக்ஸ் மல்தே பக்குமார மீன் உண்டை ஃபிரைக்கு மசாலா பாடு ஃபிரிஜ் தீடா ரெட் ரெடி ஃபிரை மாலை பார்க்கலாக்கை மாடியோ நீட்டும் ஷேர் மாலி கலேஜ் மசாலா பார்த்து தீபினாத்தி மசாலா ரெடி ஆண்டை மீன்ல உண்டு மீன்கு மிஸ் மாதிரி தீக்கா இன் கிஞ்சின்னா கல்லூர் அது ஹார மலது பூளி பூர கரெக்ட் பாடது மசாலா பாட் டபேட் திண்ட ரெடு ரெடி ஃபிரை மல பிறோக்காண்டு சந்திர டபேட் பூர பாட் தீயே அஞ்சனே அந்த பந்தித்த இல்லத்து தார இத்த பந்து தார இல்ல பீர்த்து தீத்தை அஞ்சனே சாபாக்கெத்தி சிம்பல் அஞ்சி பாயச திங்கக்க மனசாதை நல்புனு பக்கொந்த சிம்பல் ரெசிப்பி கே பா පார் நீ வெச்சக்க ரව පடு පමල්ப்பு පද. පන வர ஸ் டாතිச்சන තரைන ව ල ரை සකரන්ந்தක දෙවසන ගட තින තரைத்தஸ்தாரபலி கைப்பு கு ர த்தன. அதுக்கோஸ்கர பாயசோண்ட பீ ரட் பர் பண்ணுன்னு உண்மாத்தினி ரவ பொத்து தீயே இத்த நீர் பீரிப்பார நீர் பீ ரவோ கொத்தித்தீன் நான் எக் சாபாக்கி பாடது பீப்பாக பந்து கொந்திப்பா சாபாக்கி பாடந்துள்ளே சாபாக்கில மஸ்த் பூடுத்து நானே தீ அஞ்சது அர்ஜெண்ட் அர்ஜெண்ட்டு கொஞ்சம் பாயச மலப்பா பந்துர்ல பக்க இல்லை ெஸ்ட் பத்தெர்ட ఇల్లడి తిన వస్తే నెంచామాల పొలి పని అన్న నిక్కులికి గొత్తి గొత్తిప్పు మస్తి జనాక సాబాకీ చూరు కణి బుడిపిన బంబడతాయి ట్రాన్స్పరెంట్ ఆపుండు అదక దప్ప పేరున్న పాడవాను దప్ప పేరు ఉంది మూతుంది ఇక్కడు ఇంచా కొంచీ కదీ పన్న ముట్ట ఇంసారి తరగతి పేరుల పూడా ఉండు అంచోస్కర మిక్స్ మళ్ళీ తొంది తరైతే పేరు ఇంచు జాస్తి పండ పయసాలరాయికి రుచి ఆపండు పక్క సజ్జే ఉందో రవ పాడు మేగ దప్పండు మాత్ర బెచ్చ బెచ్చ తిన శోక్ హుణ్ మస్ కొడు తిండ అడేకి శీరదలేకి ఆపణు రవ గంట గంటు గంటే బర్లతో అయికర ఏ ఒంతే పడ మిక్స్ మందు కలసర్తి స్వీట్ ఇష్ట ఐతిగలికి రప్ప అంజా ఆవిడు స్వీట్ తినక మన సీప్గలికి స్వీట్ ఎరేకి ఇష్ట ఆగ్లో అయిస్కర వంచుర ఇల్లెప్పుడు హెచ్చదు ఫటాఫట్ మల్పరిగ్లాపండు సాబీ మస్ పొత్తు నన్నీతో బీజందండల ఆ చూరు బిచ్చ నీరు పాడ తిండ అర్జెంట్ ఇండ పక్క బండవు తీడి తిన సక్కర పాడు సక్కరే బదులు బెల్ల పాడు ఏ రవా పాడతా బూరు సక్కర పాడు ఉండే రవా సక్కరే ఉంది ఆపండు నన్ను టేస్ట్ అడ్డే హాపం బంద ಅಲ್ಲಿ ಪಾಯಸ ಒಂದಿರ ಎರಡು ನಿಮಿಷ ಹಾಕೊಂಡು ಬೇಗ ಬೇಗ ಹಾಕೊಂಡು ಅಲ್ಲ ಬೇಯ ಒಂದು ರವಾ ಪೊತ್ತಿದೀತತೆ ಬೇಯ್ಯಾರ ಮಾತ್ರ ಚೂರು ಕೊಡುತ್ತೆ ಚೂರು ಏನು ನೆಕ್ ಕಸ್ಟರ್ಡ್ ಪೌಡರ್ ಪಾಡ್ನು ಟೇಸ್ಟ್ ರೆಡ್ ಹಾಕ್ಬಿಡ್ ಹಿಂಗೆ ಇಷ್ಟು ಹಾಕೊಂಡು ಏನೇನು ಚಕ್ಕ ಸುರಿ ಮೆತ್ತಿ ಪಡ್ಬೇಕು ಮಾತಾ ಹೆಚ್ಚಿನ ರೆಸಿಪಿ ಅಂಚೆಗಿಂತ ಕೀರ್ ಸ್ವೀಟ್ ರೆಸಿಪಿ ಬಟ್ಪಾನ ಕಸ್ಟರ್ಡ್ ಪೌಡರ್ ಎಲ್ಲ ಪಾಡ್ ಗಂಧ ಪಂಡ ಐತಾರೆ ಟೇಸ್ಟ್ ಒಂಚೂರು ರೆಡ್ಡಿ ಹಾಕೋಣಿಂಕ್ ಅವು ಇಜಿಂದ ಹಾಂಡ ಐಲಕ್ಕಿದ ಪುಡಿ ಪಾಡೋಲಿ కస్టర్డ్ పౌడర్ పాడతాయి హెడ్ బొక్ అవు బేగ గట్టి ఆపినీ ము హు అయికోస్కరం చురుమో తొందండు నేను స్పూన్ల చేంజ్ మళ్తా అనొంజీ తట్గా దంచిన పతి కొత్త జీంజంది మే కదిిబరండు పయస రెడీ ఆ తిట్పట్ అర్జెంటగా హాపిక్ పయసెల రెడీ ైతే అదా సరీ ఉండు మత్ చప్పర బుడితే దప్పండి పయస ఉంచులు అలా స్పూన్ నీళ్ళ పడి చూ జాస్తి తారేర్ల గెత్తి పాడులి పాడలి అంచ పాయసం రెడీ ఆండు జాస్తి పొడ్ బోర్డను ఇచ్చి గ్యాస్ ఆఫ్ మల్పక ಅಂಜನೇ ಚೂರು ನೇಕು ಡ್ರೈ ಫ್ರೂಟ್ ಪಾಡುತ್ತಿಲ್ಲ ಫ್ರೈ ಮಲ್ತಿಗೆ ತೊಂದರೆ ಅವೆಲ್ಲ ಪಡ್ವೆ ಸೊ ಒಂದು ಇನ್ನಿತ ವೀಡಿಯೋ ಹಿಡಿಗೆ ಎಂಡ್ ಮಾಡ ಇಷ್ಟ ಆಗಿದೆ ಎನ್ನುವ ಇಷ್ಟ ಆಗಿ ಲೈಕ್ ಎಲ್ಲ ಮನಪೇ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಲ್ಪ ತೊಂದರೆಯಿಲ್ಲ ರ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ಲ ಮಲ್ಪೇ ಅಂಜನೇ ಸಪೋರ್ಟ್ ಲಾ ಮಲ್ಪೇ ಪನೊಂದು ಇನ್ನಿತ ವೀಡಿಯೋನು ಹೀಗೆ ಎಂಡ್ ಮಾಡಿ ಓಕೆ ಬಾಯ್